Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, எனக்கு திருச்செந்தூரில் இருந்து என்னுடைய ஃப்ரெண்டு எனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது என்னன்றதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். இந்த பொருளுடைய மகிமை என்ன, ஏன் இவ்வளவு இப்போ வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க, சிறப்பித்து இந்த பொருளை பற்றி பேசுகிறாங்கன்றது எல்லாத்துக்கான தகவல்களையும் இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தோட உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் தான் எனக்கு இன்னைக்கு இந்த கிஃப்ட் எனக்கு கிடைச்சது. அதை உடனடியாக உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்ட்டு ஆசையோட இந்த வீடியோ நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் திருப்பதினா லட்டு, பழனினா பஞ்சாமிர்தம், அதே போல வரிசையில திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டா அங்க வந்து பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி அப்படின்றது மிகவும் மகிமை வாய்ந்ததாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கு. இந்த பன்னீர் இலை விபூதி தீராத நோய்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டதாகவும் இருக்கு. இந்த திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய கோவில வழங்கப்படக்கூடிய இந்த பன்னீர் இலை விபூதிக்கு மிகவும் தனித்துவம் மிக்கதாகவும் நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாகவும் வந்து கருதப்படுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ பன்னீர் இலை அப்படின்னு பொழுது, விபூதி அப்படின்னு சொல்லும் பொழுது, சூரபத்மனை வந்து போர்ல வென்று மயிலையும் சேவலையும் தன்னோட வச்சுக்கிட்டாரு முருகப்பெருமான். திருச்செந்தூர் திருத்தலத்துல ஜெயந்திபுரம் அப்படின்னு பெயரும் இருக்கு. திருச்செந்தூரை வந்து ஜெயந்திபுரம் அப்படின்ற அடைமொழி பெயரையும் வந்து சொல்லி அழைக்கிறாங்க. ஏன்னா முருகப்பெருமான் வெற்றி பெற்ற இடம், ஜெயந்தினாலே வெற்றி. முருகப்பெருமான் வெற்றி பெற்ற இடத்தை ஜெயந்திபுரம் அப்படின்ற பெயரால அழைக்கிறாங்க. இந்த புண்ணிய தலத்துல தினமும் காலையில பக்தர்களுக்கு பன்னீர் இலை விபூதி வழங்கப்படுறது வந்து வழக்கமா இருக்கு. நமக்கு வந்த கிஃப்ட்டுமே வந்து பன்னீர் இலை விபூதியும், அடுத்தது முருகப்பெருமானுடைய போட்டோவும், அடுத்தது ஓம் போட்ட விளக்கு, இந்த மாதிரியான ஒரு சில பொருட்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ அந்த பன்னீர் இலை விபூதியுடைய மகிமை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் தெரியுது, இது வந்து முருகப்பெருமானுடைய 12 கரங்களால விஸ்வாமுத்திரருடைய காச நோயை நீக்குவதற்காக திருநீர் அளித்ததாக வந்து தாத்பரியம் இருக்கு அப்படின்றதுக்காக தல புராணம் வந்து கூறுது. இப்ப கடற்கரையில அசுரர்களை வதம் செஞ்ச பின்னாடி முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல ஜெயந்தி நாதராகவும் சுப்பிரமணியராகவும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாவிக்கிறாரு. போர் காயங்களை ஆறாவதுக்காக முருகப்பெருமான் தன்னுடைய பரிவாரங்களுக்கு 12 கைகளால விபூதி பிரசாதம் வழங்கியதாகவும் இந்த ஸ்தல புராணம் குறிப்பிடுது. இதனாலதான் இந்த வந்து விபூதி பன்னீர் இலை விபூதிக்கு மகிமை அதிகமா இருக்கு. இந்த பன்னீர் இலை விபூதியை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது அனைத்து விதமான நோய் நொடிகளும் தீரும் அப்படின்றதும், சகல செல்வங்களும் கிட்டும் அப்படின்றதும், வெற்றிகளை குவிக்கக்கூடிய விபூதியாக இந்த பன்னீர் இலை விபூதி திகழுது அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இப்ப இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த தேவர்கள் அனைவரும் முருகப்பெருமானை துதித்து இந்த செந்தில்நாதர் கையால இந்த பன்னீர் விபூதிகளை பெற்று இந்த பன்னீர் மரங்களாகவே வந்து இந்த இடத்துல வந்து குடிக்கொண்டிருக்காங்க அப்படின்றாங்க. அதனாலதான் இந்த பன்னீர் இலை விபூதிக்கு மந்திர சக்தியும் அதிகமாக இருக்கு அப்படின்றதும் தெய்வ சக்திகளும் நிறைஞ்சிருக்கு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த பன்னீர் இலையில பத்திரப்படுத்தப்பட்ட இந்த விபூதியில வேத மந்திர சக்திகள் நிறைந்து வந்து இதுல இருக்கு. அதை தவிர பன்னீர் இலையில காணப்படக்கூடிய 12 நரம்புகள் முருகப்பெருமானுடைய 12 கரங்களை நமக்கு நினைவு கூறுவதாக இருக்கு. தாரகாசன வதம் செய்தவனே அப்படின்னு சொல்லிட்டும் இந்த மாதிரி நோய்கள், வலிப்பு, காசம், குஷ்டம், அடுத்தது இந்த மாதிரி எல்லா விதமான நோய்களையும் போக்கக்கூடிய வல்லமை கொண்டதாகவும் மனபயம் இது எல்லாமே போக்கக்கூடிய சக்தி நிறைஞ்சதாகவும் இந்த பன்னீர் இலை வந்து விபூதி நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஆதிசங்கரர் அவர்கள் வந்து திருச்செந்தூரில் பத்தி பாட இருக்கக்கூடிய சண்முக புஜங்கத்திலையும் இந்த வரிகள் வந்து அதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அடுத்து வரக்கூடிய பார்ட்ல நான் வந்து இப்போ வந்து பன்னீர் இலையை மட்டும் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வேற என்னென்ன கிஃப்ட் அதுல இன்னும் வந்து ஓம் விளக்குலாம் சொல்லியிருக்கேன். அது எல்லாமே வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு காட்டுறேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.